சொல்றேன்.
சரி, எத்தனை கிலோ கொட்டை எடுத்ததா எடுக்காத்தா?
ஒன்பது கிலோ தந்துக்கிறாரு. அவரு கொட்டை எடுத்துட்டாரு, புளியாங்கொட்டையா நாலு கிலோ எடுத்துட்டு இருக்கிறாரு.
ஏய் சரி, வர சொல்லு.
தலா மின்சல் மண்டேலா, மின்சல் மண்டேலா.
மின்சல் மண்டேலாவா?
ஆமாமா
அப்புறம் அழகாதான் இருப்பாரு.
சகிலா காட்டியா சகிலா. ஏய் என்னடா இது?
எங்க கேட்ட குரலாகுத?
ஆ இதோ
என்னங்க? ஐயோ, நீங்களா?
தேவதை வரான்னு சொன்னேன், அதான் நானும் சொன்னேன்.
தேவதை வரேன்னு சொல்லுடா.
அம்மா ஓ முகம் ஏம்மா மாறி போச்சு உனக்கு?
ஏன்டா அப்படி சொல்ற? தேவருக்கெல்லாம் அடியாள் தேவடியா.
ஆமா தேவரையா தேவடியா.
ம், ஏன்டா கேக்குற?
சரி ஏன் முகம் வாடி போகுது? என்ன பிரச்சனை உனக்கு?
இந்த ஊர்ல எந்த சக்கரத்தி முகத்துல மூச்சுன்னு தெரியும். நான் காலை வைக்கும் போது ஒரு கிராகி வரலடா எனக்கு.
ஐயோ அப்பா ஐயோ
போன வாட்டி ஆட போது நாலஞ்சு கிராக்கி வந்துச்சுடா.
வந்துச்சு.
இப்போ ஒரு கிராகி கூட இல்லடா.
அம்மா எல்லாம் முன்ன மாரி கிடையாதும்மா.
நானும் குட்டி போட்டு low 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 அலையிறேன்.
ஆ
ஒரு கட்ட பையன் மொட்டை பையன் அந்த பையன் இந்த பையன் வந்து திண்டு திண்டு எதுவுமே வரலடா.
ஆ என்ன அம்மா ஒரு ஆளுங்கிற லைட்டாக பிடிச்சிக்கிறியா?
ஆமா, யாரு
அண்ணா உன் வருஷம் போல நீ உட்காந்து சாப்பிடலாம்.
யாருன்னு சொல்லு.
போலீஸ்கார் மாமாங்கிறார் வெங்கடேஷ் இதோ இருக்கார்.
யாரு? ஐயோ வேணாண்டப்பா, அவர் லத்தியில் அடிக்கிற மாதிரி அடிக்கும்.
ஏன் ஐயோ என்ன சொல்றான்? அடிப்பா அதான் போக மாட்டியா?
ஆ, போலீஸ்காரர் எனக்கு பிடிக்காது.
ஆ சரி சரி டாக்டரு
ஆமா, போட்டியா போடுப்பா.
என்ன போடு போடுண்டா.
துட்டு எடுத்துன்னு வந்தாண்டா. பேங்க்ல பேங்க்ல போட்டா கிடக்கும்.
அது அதுங்க பேங்க்கில் போட சொல்லு. ஆ பேங்க்கில் போட்டு கார்டு சொருவி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொருனா பணம் வந்துருந்தோம். சரிம்மா.
ஏண்டா ஒரு நேரத்துல சகிலா வீட்டு வாசல்ல வந்து நின்னாங்கடா, தெருக்கோடி வரல ஜனம் ஆளாது.
நேத்தியா அம்மா ரேஷன் கடையில் கூட அவ்வளோ கூட்டம் இருக்காது.
அம்மா வாசல்ல ஒரு நாள் தாழாத முப்பது நாள் அப்படி நிப்பாங்க பாரு.
ஐயா
என்னால மாலை கொடுக்க முடியாது, முள்ளு கொடுக்க முடியாதுடா.
அம்மா அது இல்லைம்மா, முன்ன மாரிலாம் இப்போ காலம் மாறி போச்சு.
ம், என்ன?
அதுக்கப்புறம் ஆம்பளைங்கெல்லாம் ஃப்ரீயாக விட்டுருந்தாங்க, எல்லாரும் வருவாங்க போவாங்க வருவாங்க போவாங்க.
ஆமாடா, அது ஒண்ணு உண்மைதான்டா.
இப்போ எல்லாம் முந்தால முடி போட்டு வச்சுக்கினாங்க.
ஒரு கிராகி வரல.
நீ எப்போ இந்த ஊர்ல வந்தியோ?
ஏன் அடுப்புல பூனை தூங்குதுடா?
பாயோ பூனைக்கு பால் வச்சேம்மா.
இல்லடா,
ஐயோ சரி கவலைப்பட. நேற்று என் முட்டைங்கிற கோபால் அண்ணன் என்ன பண்ண?
நாலு முட்டை தான் கொடுத்தான், ஒண்ணும் பண்ணல.
ஆ பாய் இருக்கிற காசிங்க பாய் அது நகை கடை சேட்டியா?
அவர் வந்து பாயதான் போட்டாரு. கால் போன மோதிரம் கொடுத்துக்கிற போலூர்ல இருந்து வந்தாரு.
பரவாயில்ல பரவாயில்ல, அதை வச்சு பார்த்துக்கலாம்.
ம், ஆமா.
சரிம்மா நீ கவலைப்படாத.
ஏண்டா
இந்த டாபூர் இருக்கு, நீ கவலைப்படாதம்மா.
என்னை பத்தி உனக்கு தெரியும் பூவரசா?
கண்டிப்பா.
நாலு நாளைக்கு சாப்பிடாம பட்டினா கூட பச்சை தண்ணி குடிக்காம கூட இருந்துட வேண்டாம்.
ஆமாம்மா.
ஒரு வேலைக்கு ஒரு ஆம்பளை இல்லைன்னா சத்தியமா நான் இருக்க மாட்டேன்.
ஆ இருக்க மாட்டில்ல?
நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ எனக்கு தெரியாது.
சரி
எங்க போய் எவன் அப்படின்னு வருவே எனக்கு தெரியாது.
நான் பார்த்துக்கிறேம்மா.
எனக்கு தேவை கிராகி.
கிராக் தானே?
ஆமா,
நீ உள்ள போய் மேக்கப்ல இரு, நான் யாருன்னா அனுப்புறேன் போ.
நான் மேக்கப் பண்ணிட்டே இருக்கேன்.
நான் யாரை போய் தேடுன்னு தெரியலப்பா. ஒரு கிராக்கி.
நான் என்ன பண்ணுவேன்? எங்க தான் போய் சேர்றதுன்னு தெரியல. யாரா? ஏய் சகுருமா,
தலை இல்லப்பா, மொட்டை.
அது ஒரு கெத்துங்க.
ஏண்டா நீ யாரு?
நல்லா இருக்கீங்களா? யாரா? I am this is my Dabur மாமா.
ஓ
குட்டி கூட வர பையன். புரோக்கர் புரோக்கர் புரோக்கர்.
டாபரு, நீ டாபரு. இங்க என்ன பண்ணிக்கிற?
ஆமா, that's all. எதா டாபர் என்ன பண்ணுவாங்க?
இங்க என்னடா பண்ற?
கிராக்கி தான் பாத்துங்கிறேன். ஏய் தேவடி, கிராக்கி வந்துருது கம்பெனி. ஏன்
முடியல.
இப்போ பின்னாடி கரண்ட் தான் போய் வா.
ஏண்டா இந்த தாசி வீதியில சகிலான்னு ஒரு பெண் இருக்கிறா.
என்ன சகிலா ஓடி தான், சகிலா கிட்ட தான் டாபர் வச்சாரு நான்.
அப்படியா?
ஆமா, ஆ
தெய்வமே, கும்பிட போனதே குறுக்கு வந்த மாதிரி வந்துட்டேன்.
சூப்பர். என்ன வீட்டில் யாராங்க?
ஏண்டா
என்னத்துக்கு வந்த நீ? இப்போ என்னத்துக்கு வந்துக்கிறா?
எனக்கு ஏதுடா வீடு வாசல்?
ஆ அதுக்கா புறம்போக்கா பண்ணியா?
இல்லப்பா, புளியாமத்துக்கு போய் சொல்லுங்கிறேன்.
என்ன என்ன ஒரு வீடு வாசல் இல்லைன்னு அதுக்கு சொல்கிறேன் நான்.
யாரா அவன்?
என்ன என்ன தந்துக்கிறா?
சகிலா பார்க்கணும், முக்கியமான விடிய பேசணும்.
என்ன தந்துக்கிறா?
ஒன்பது கிலோ புளியா தந்துக்கிறேன்.
கொட்டை எடுத்து தான் எடுக்காதான்.
அஞ்சு கிலோ எடுத்தாச்சு, இன்னும் நாலு கிலோ எடுக்கல.
உன் கொட்டை புளியா கொட்டை அதுதான் கேட்டான்.
டேய் வீட்டில் இருக்கிற கிலோ எடுத்தாச்சு. ஆ ஆமா பார்க்கணும்.
சரி எதாந்துக்கிற பா பார்க்க போகிறேன். சரி, ஒரு பக்கமாக மயிறு, சி ஒரு பக்கமாக இருன்னு போ.
நீ அப்படி சொல்ற
பேர் வச்சுக்கிறான்.
சீக்கிரம்டா.
கொஞ்சிதானே
டேய்
ரஞ்சிதமே.
ரஞ்சிதமேடா,
எனக்கு அந்த ஞாபகம் வந்துட்டு. சரி அம்மா, கவலைப்படாத, கிராய்க்கு வந்துடுச்சு.
என்ன கிராக்கி எப்படி இருக்காங்க?
சூப்பர் கிராய்க்கு வந்துக்குது. செம்மையாக
ஆள் ஆயிட்டு இருக்காங்களா, குட்டியா இருக்கிறாங்களா, குண்டா இருக்கிறாங்களா, ஒல்லியா இருக்காங்களா, சிகப்பா இருக்கிறாங்களா, நீட்டா இருக்கிறாங்களா, கருப்பா இருக்கிறாங்களா, மஞ்சளா இருக்கிறாங்களா, புழுவா இருக்கிறாங்களா, எப்படி இருக்காங்க?
அம்மா
நடிகர் அஜித் விஜய் மாதிரி இருக்காங்களா?
மஞ்சள் புல்லு கொடுக்குது அதுல.
இருப்பா இருப்பாங்கடா.
சரி, இந்த ஆண் அழகு அர்ஜுன மகாராஜா கேள்விப்பட்டிருப்பியா? முப்பத்தி ரெண்டு வருஷம் புரிஞ்சவர் அவர் தான். ஆனா இவர் முப்பத்தஞ்சு இருக்கிறாரு.
ஆள் அழகா அர்ஜுன மகாராஜா.
அதை விட ஆயாமா செம்ம அழகு.
அவர் முப்பத்தி ரெண்டு, இவர் முப்பத்தி மூணு.
முப்பத்தி அஞ்சு பை.
அடப்பாவிய, மூணு ஆளுக்கு அதிகம்.
ஆ செம்மையாகிறாரு. அந்த மீசை பார்த்தாலே அப்படி ஒன்றும் உன்னால பண்ண முடியாதுமா.
அப்படியா? எனக்கு மீச இருக்கிறவங்கள ரொம்ப பிடிக்கும்டா.
என்ன சொல்ற, தாடிக்கு வருங்களா?
அவங்களதான் அதிகமா பிடிக்கும்.
எங்கேயோ எத்து பாஸ் ஆகுது. சரி விடு. சரி
போலீஸ்காரன் தான் வச்சு பண்ணுவாங்க, அதை பாக்குறாரு.
அதுங்க தான் நான் வந்து. சரிம்மா, நீ கவலைப்படாதா, கிராக்கு வந்துச்சு.
என்ன எங்கடா இருக்காங்க?
புளியை தாண்டுக்கிறார்.
புலியா? என்னடா இது?
என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து.
ஒரு நேரத்துல
ஐயாயிரம் பத்தாயிரம் லட்ச லட்சமா தந்து கொடுப்பாங்க நமக்கு.
லட்ச லட்சமா சைக்கிள காலடியில கிடக்கும், என்ன முடியாது.
இப்ப காஞ்சி காஞ்சி கருவேப்பிலை கூட போற நிலைமை வந்துச்சு.
என்னடா புலிகளை கூட ரேட்டு பேசுவ?
அம்மா, புளி நான் சாதாரணமா நினைச்சுன்னா நான் புளி எடுத்து குழம்புல போட்டு போய் டேஸ்டா இருக்கும்.
சரி வாங்கி போட்டா வரும் ஒன்பது மாசத்துக்கு.
அதுதான் சொல்றேன்.
சரி எத்தனை கிலோ?
ஒன்பது கிலோ தந்துக்கிறாரு.
கொட்டை எடுத்ததா எடுக்காத்தா?
அவரு கொட்டை எடுத்துட்டாரு, புளியாங்கொட்டையா நாலு கிலோ எடுத்துட்டு தலா மின்சல் மண்டேலா, மின்சல் மண்டேலா.
ஏய் சரி வர சொல்லு. மின்சல் மண்டேலாவா?
ஆமாம்மா,
அப்புறம் அழகாதான் இருப்பாரு.
என்னடா
சகிலா காட்டியா? சகிலா ஏய் என்னடா இது?
சொல்றா?
ஏம்மா எங்க கேட்ட குரலாகுத?
ஆ இதோ
என்னங்க ஐயோ நீங்களா?
அகிலா
மாமா மாமா
இப்பதான் பார்த்தேன், அது ஒரு பின்னி பெண்ணாயிராங்களாப்பா.
அகிலா
ஏய் ஆளுக்குறாங்க, அது மாதிரிலாம் பண்ணாதீங்க.
மாமா
என்னடா
ஆம்பளை நானும் ஒரு ஆம்பளை தானே, எனக்கு ஒரு மாதிரி ஆகாத.
நீ டாபரே.
டாபரே டாபர் இல்லை, நீங்கள் வந்துருக்க முடியாது, தெரிஞ்சுக்கோ.
வா. ஏண்டா?
இருங்க இருங்க இருங்க, நான் பேசுறேன்.
ம்
வாங்க இப்படி,
நீங்கள் அப்படி போயிடுங்க.
நீங்க வாங்க இங்க.
நீங்கள் பேசுமா.
தம்பி, நீ இப்ப ரொம்ப டிஸ்டர்பா இருக்க.
என்னம்மா தம்பியா? ஏய் this is my Dabur மாமா.
டே மாமா மாமா மாமா.
அப்படி சொல்லு.
ஆ அப்படியா?
இப்போ எப்படி இருக்குது? நான் நான் ஆ
இங்க பாரு, அவர் புது கிரகி நான் சொன்னேன். அட பாய், ஒரு பழைய கிரகிடா, என் எக்ஸ் லவர்.
என்ன சொல்றான்? என் மூஞ்ச பார்த்தேன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா அவனுக்கு தெரியாத தேவடியா ஓடி எந்த ஊரும் கிடையாது.
ஏய்,
மொத்த தேவடியா அவனு பார்த்து வச்சுக்கிறான்.
டேய்,
என் முன்னாள் காதலர்.
அவரா?
ஆமா,
நான் பழந்துன்னு கொட்டை போட்டவன்டா.
சரி ஒன்றும். ஆ இப்போ மீதி பேர் என்ன பண்றாங்க?
கோட்டை துண்டு பழத்து போடுவாங்க.
மாமா சனக்கல்யா மூஞ்சி வச்சு அடிக்கிறாங்க இல்லை கைவாத கீ.
நீ ஏற்கனவே நான் பார்த்ததுடா. யாருக்கா?
சரியா கமிஷன் என்ன?
என்ன? ஏய், ஒன்பது கிலோ புளி இருக்குதுல்ல, கொட்டை எடுத்தது என்கிட்ட வச்சிரு.
ஆமா உனக்கு
கொட்டை எடுக்காத நீ போய் எடுத்துங்கடு.
ஏன்னா கொட்டையா இருந்தா தான் உனக்கு நல்லா இருக்கும். சரி போய் வரட்டா?
பாய்.
டாடா டாடா.
டாடா டாடா.
எங்க அப்பா அண்ணன் வைக்க போறேன் உன் மேல உனக்கு தோட்டா.
அகிலா, எப்படி இருக்கிற?
என்னங்க
ஏன் இப்படி ஒல்லியாயிட்ட?
என்னங்க உங்களை நினைச்சு நினைச்சு அப்படியே இழைச்சு போயிட்டு நானு.
சத்தியமா?
போன வருஷம் ஆடு பெருக்கு வந்தேன், இப்பதான் வந்திருக்கிறேன்.
ஆமா.
ஒரு வருஷம் கழிச்சு வந்திருக்கிறேன்.
ம்,
சகில என்ன பண்றாளோ ஏது பண்றாளோ, நம்ம காதுல இருக்கிறாளே அப்படின்னு ஒரு நாள் அதை வந்து பாத்தியா?
நான் போன் போட்டேன் உனக்கு.
எங்க போன் தான் தண்ணியில வந்துருச்சு, சிம் கார்டுமா.
நான் போன் போட்டேன்.
எங்க போன் இல்லாம தான் போன் இல்லாம தான் இருக்கிறேன்.
நான் போன் போடும் போதெல்லாம் வேற மாதிரி சொல்லுது. என்ன சொல்லு தெரியுமா?
நேரடி விளம்பரம் தான்.
போன் போட்டேன், ஒரே வார்த்தை சொல்லிச்சு, நீங்க தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் வேறொரு இணைப்பில் இருக்கிறார்.
ஆ என்னன்னு யோ, அப்படின்னா அப்படின்னு தப்பா நினைக்க கூடாது.
ஏன்
டவர் இல்லாத இடத்துல இருந்திருப்பேன். நான் தான் சிம் நான் தான் சிம் கார்டு தூக்கி போட்டுட்டு இருந்தேன்.
அங்களா அங்களா எனக்கு போறா அப்படின்ற உன்னை பார்க்காத காரணம் என்ன தெரியுமா?
போன் இல்லாம இருக்கிறேன். என்னங்க?
உன்னோடு பேச வேண்டும், உன்னோட உல்லாசமாக இருக்க வேண்டும்.
ம் அப்படியா?
ஆமா.
என்னங்க, இருவரும் இரண்டு நாட்களாக இருந்து சந்தோஷமா இருந்து இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ம்
ராக்கோழி கோவையில
அப்படியா?
ராக்கோவி கூவையிலே கூவையிலே
துடிக்கிறேன், நான் தவிக்கிறேன், துடிக்கிறேன், நான் தவிக்கிறேன். ஏன் மச்சான் மச்சான் மச்சான்.
பாட்டே ஏ மச்சான் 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 மச்சான்.
ஏய் குனிஞ்சு போங்கடா.
நீராடு நேரத்திலே
முகத்தில நாகாபி ராகத்தில
ஏ ராக்கோவி கூபகிலே.
சகிலா, நீ என்னவோ ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு இருக்கிறாய்.
என்னங்க
இருவரும் உல்லாசமாக இருக்கிற தவிர ஆனால் என் மன வேதனையில் இருக்கிறது.
என்னங்க கிராகி இல்லை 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 இல்லைன்னு ஏங்கி தவச்சங்க.
உண்மை.
நீங்க வந்தீங்க, எனக்கு அந்த நினைப்பே வரல.
ம் வரல.
ஆமா, ம்
சரி விடு. இருந்தாலும் உன்னை நாடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
காரணம் இல்லாத நீ வரமாட்டியா என்கிட்ட?
காரணத்தோடு தான் வந்திருக்கிறேன்.
என்ன காரணம்?
மாபெரும் சபையிலே என்னை பார்த்து அவமானப்படுத்தின நாட்டு மன்னன்.
மன்னரா?
ஆமா,
ஏயா நீதான மன்னர் தெய்வம், மகாராணி தெய்வம், இளவரசன் தெய்வம்னு அந்த நாட்டையே பிடிச்சிக்கிட்டு ஆயுதங்க வந்த.
அதனால தான் வந்த வம்பு எனக்கு.
ஏன் என்ன பண்ணாங்க?
அதனால் இந்த நாட்டை கெடுக்க வேண்டும் என்று உன்னை நாடி வந்திருக்கிறேன். நான் சொல்ல பிரகாரம் செய்து முடிக்க வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும்?
நான் சொல்ற வேலை கணக்கு செய்து முடித்தால் இந்த நாட்டுக்கு நான் மகாராஜா.
மகாராஜா என்ன பதவி?
உனக்கு ஒரு பதவி, மகாராணி.
அடடி, என்ன பார்த்தா தாசி வேசி உபச்சாரி தேவடியான்றாங்க.
சொல்றாங்க.
என்ன மகாராணி எந்த என் சக்காச்சார் கூப்பிடுவா?
ஒன்னு சொல்லட்டுமா? பணம் இல்லாத போது ஏழை கூட என்ன சொல்லுவாங்க? சீ போவான்னு சொல்லுவாங்க. பணம் வந்தா அதே ஏழைய வாங்க போங்க வாங்க ஐயா உட்காருங்க ஐயான்னுவாங்க.
பணம் பத்து தப்பையும் மறைக்கலாம்.
பணம் இருந்தா மறைக்கலாம். எப்படியா பேர் மறைஞ்சிடும்.
ஓஹோ, அப்படியா?
பணக்கார மகாராணி பேர் வந்துடும்.
இத பாருங்க, நானும் அஞ்சுக்கோ பத்துக்கோ ஆயிரம் ஆயிரத்துக்கு போயிட்டு இருக்கிறேன்.
ஆ உண்மை.
இப்ப உன்ன மாதிரி எதுவும் கிராக்கி வர்றதில்லை.
ஆ
நீங்க என்ன சொன்னாலும் சரி, அதை தட்டாம கழிக்கிற இந்த நாட்டுக்கு மகாராணி ஆவறேன்.
சாபாஷ். காது கொடு.
என்ன
சொல்லுதான். என்ன
இவ்வளோதானா?
முன்னாடி அவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டா
என்னையா வாடி அடி வாடியோ செஞ்சுன்னு வர இந்த தொழிலை நான் கை வந்தவளாச்சே நானு.
இருக்கட்டும்.
நீ விரலை மட்டும் காட்டு, நான் உரலே முழுங்குறேன்.
அப்படின்னா நான் போட மாட்டேன்.
ரோடு
சத்தியமா இந்த ஊருக்கு நீ தேவைப்பாரு.
ம் அம்மா நான் காலை வச்சுட்டேன்ல, காலையில பாரு சரியான ரோடு தான்.
ரோடு மொத்தம் குண்டு குழியமா இருக்குது. ஆ ஆ நான் புள்ளி வச்சா சொன்னத அதுதான் எனக்கு தேவை.
நான் கோலம் போடுவேன், கச்சிதமா செய்து முடிப்பேன். கலங்க வேண்டாம்.
செய்து முடிக்க வேண்டாம்.
காதல் சொன்ன ரகசியத்தை கச்சிதமா செய்து முடிக்கிறேன்.
ஆ சாபாஷ்.
எதுக்கும் பயப்படாதீங்க.
பயப்படல.
என்னங்க, சிலந்தி வலையில சிக்கிறவன் கூட மீண்டுடுவான்.
நீ இருக்கிற வரைக்கும் பயம் இல்லை. ஆமா.
ஆனா இந்த அம்மா சைக்கிள வலையில சிக்கிறவன் மீறவே முடியாது.
எதுக்கு?
வா வாடா வாடா வாடா
வணக்கம் ஐயா.
ஏண்டா இப்படி வந்து பயமுறுத்துவேன்?
ஆ தமாசே தமாசே.
நாட்டு நகரம் இருக்கிறோம்.
ஆமாங்க, மன்னர் வாழ்க வாழ்க என வாயார வாழ்த்து கொண்டே இருக்காங்க.
நாட்டு மக்கள் அனைவரும் வாயால் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த வீதியாக போக வேண்டும்.
அப்படியா?
ஆடி பாடி கொண்டு பூங்காதா.
இன்னொரு வருவார்கள். இவர்களுக்கு வேடிக்கை.
இதயமற்ற மனிதருக்கு
இதுவெல்லாம்
வாடிக்கை.
எத்தனை பெரிய மனிதருக்கு,
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய குணம் இருக்கு.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய குணம் இருக்கு.
எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய குணம் இருக்கு.
அன்பி ஆடி பாடிக்கொண்டே நாட்டை நகரத்து வந்துவிட்டோம்.
ஐயா ஆமாங்க,
இருந்தாலும் உடல் அனைத்தும் சற்று சோர்வாக அயற்சியாக உள்ளது. சிறிது நேரம் ஓய்வெடுக்க வேண்டுமே.
அப்படியா?
தண்ணீர் தாகம் இருக்கிறது.
தண்ணி தாகமா?
ஆமா,
ஐயா இதே இடத்துல அமர்ந்திருக்க, அதோ ஒரு குடிச்சு தந்து அங்க போய் தண்ணி வாங்கிட்டு வரேன்.
விரைந்து செல், விரைந்து செல்.
உட்காரு வர. யார் மாமிட்ட?
யாருப்பா?
யார் மாமியா?
யாரு என்ன?
அட வெளிவாமா.
யோ, நேரம் நேரத்துல வந்து எழுப்புற என்ன அறிவில்லை உனக்கு?
ஏமா தண்ணி தாகமா இருக்குது, தண்ணி கொஞ்சம் எத்தம்மா.
நேரத்துக்கு எழுது உனக்கு தண்ணி தாகம்.
நேரம் கட்ட நேரத்தில் தான் தண்ணி தாகம் வரும். சீக்கிரம் வாமா.
இந்த வர இருங்க, சொம்பு வேற காணோம்.
ஓ
யாரு எங்க போச்சு? எங்க சொம்பு புள்ளியா? ஐயோ, தண்ணி வேற கேட்கறாங்க, சொம்பு இல்லையா? நான் என்ன பண்ணுவேன்?
வீட்டுல சொம்பு தேடிக்கிற நல்ல குடும்ப பொம்பளைமா நீ. ஒரு பொருள் வச்சதுக்கு எங்க தெரியாது. ஐயா ஐயா இந்த வீட்டுல வந்து தண்ணி கேட்ட பாடுறான் நானு.
ஐயோ, ஏங்க நாலு நாள் தண்ணி இருக்குது, எடுத்துட்டு வரவா?
நீ சாவுக்கு வேணா காரியத்துக்கு தான் வரும் உங்களுக்கு. போ.
நாலு நாள் தண்ணி இருக்குது, கொய்யாவுல தண்ணி வரல.
நாலு நாள் தண்ணியா நல்லா இருக்குவா?
ஆமா, நான் எடுத்துட்டு வரேன். என் கொய்யாவுல காய் போச்சு.
வாமா வாமா. ஒரு ஆம்பளை தண்ணி கேக்குறாங்கன்னா பட் பஸ் அம்மாக்கா.
ஏய் ஏங்க தண்ணி உங்களுக்கா?
ஐயோ ஐயோ என்னடா அப்பா கண்ணை கட்டுது அம்மா. எனக்குமா இந்நாட்டு இளவரசர் வந்திருக்காரு.
ஐயோ, இளவரசரா எங்க இருக்கிறாரு?
அவருக்கு தான் தண்ணி தாகம். ஆமாமா, அமர்ந்திருக்காரு பாருங்க.
இளவரசி வரானு வந்திருக்கிறீங்க. பாருங்க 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 பாருங்க. ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்விட்டா என்ன வேணும் உங்களுக்கு?
நீ தண்ணி உப்பு போட்டாங்க கொடுமா.
ஐயா, மா அதெல்லாம் வேண்டாமா?
என்ன கேக்குதாங்க?
தாக தீர்ப்பதற்கு தண்ணீர் கொடுத்தால் போதும்.
போதும்.
ஐயோ பாவம், பசியோடு வந்திருக்கிறாங்க.
ஆமா,
இளவரசே இல்லாதப்பட்டவதான் ஏழ்மையானவதான். நீங்க வந்துட்டீங்க. எங்கன்னா கடை ஓட வாங்கியாவது ஆடை சாப்பிடுமா, கோழி வச்சுக்கணுமா, அப்படி வேணும், நண்டு வரல, முட்டை வரல, மீன் வருவேன். என்ன வேணும் உங்களுக்கு?
நாய் தலை இருந்தா கட்டி வைமா.
அப்படியே கொடுத்தன வச்சு. ஏண்டா நாய்த்தலை சாப்பிடுறேன் நானு?
ஆமா, நாய்க்கிழமை கப்பல் எடுத்தாங்க என்னது?
ஏண்டா பல ஞாயிற்றுக்கிழமை ஐநூறு ரூபாய் கொடுத்தா வச்ச மார்க்கெட்டு போயிட்டு ஆடு வாங்கி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு வராங்க.
ஆமா, பாய் சொன்னார் நானூறு ரூபாய் தான் தலை, நூறு ரூபாய் கமிஷன் எடுத்துக்கினாரு.
நல்லா அருமையா செஞ்சாங்க.
நான் நம்பிதான் போனேன். நான் போறதுக்குள்ள தலை காலியா போயிடுது.
பிறகு
என்னடா படுத்து தெரியாத தலைமையில் துணி போட்டு திருமலை உட்காந்து பாரு. நான் ஒரு பாசமா நாய் வளர்த்திருந்தேன். அந்நேரத்துக்கு வந்து என் தொடையை நக்குமா கத்துட்டேன்.
அப்படின்னா
பீச்சு பெச்சே தந்தேன். எலும்பு நல்லா சப்பி சப்பி சாப்பிட்டு என்ன
நாய் தலை மா அதெல்லாம் வேணாமா.
டேஸ்டா இருக்குன்னு சாப்பிட்டா இல்லைன்ற
தாகம் தண்ணீர் தண்ணீர் கொடுத்தால் போதும் தாகம் தீர்ப்பதற்கு.
இல்ல பச்சை மிளகாய் கறிவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு தயிரை விட்டு தண்ணீரை ஊற்றி அடுப்பு மேல கடையில வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகுரா போட்டு கொத்தமல்லி கறிவேப்பிலை பச்சை மிளகாய் போட்டு ஒரு ரெட்டு மோர் தாளிச்சு தரேன்.
சாப்பிட்டு விட்டியா? ஓ நான் தொண்டை வரவா தண்ணி குட்டா போதுமா?
இந்த பணியில மோரே வேணாமா.
தண்ணி தான் வேணும்.
ஆமா.
ஆனா மோரே வேணாம்னு சொல்லிட்டு அருமையான மோர் மூணு டம்ளர் சாப்பிடும் மோர்.
அரை அண்ணன் கூட நாங்களே காலி பண்ண பாரு.
இருங்க எடுத்துட்டு வரேன்.
ஐயாங்கிறார விட்டாரா?
ஆமாம், இளவரசர் தாகத்தோடு வந்திருக்கிறார். அவருக்கு தண்ணி கொடுக்க போறது இல்லை, மதுபானத்தை கொடுத்து அவரை என்வசப்படுத்துறேன்.
யார் பெத்த குழந்தையோ மானாரே பேசி கிடக்குது ஐயா.
ஆனா பயத்து நானும் இளவரசி இந்தாங்க
டேய் தண்ணீரா?
தண்ணீர்.
சாப்பிட்டு வாங்க ஐயா.
தண்ணி சாப்பிட்டு
ஆ தீ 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 ஜக ஜாதி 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 கண்ணால் பார்த்தால் அதான் பாஜேதா.
அண்ணா தண்ணின்னு கொஞ்சம் நல்லா ஊத்துறன்றானா அந்த
எப்படி கூட ஏந்துங்க ஏந்துங்கம்மா தண்ணி ஊற்றுவோம். ஏந்துங்க ஏந்துங்க. மனுஷன் தூங்குறீங்க ஜக்காத்து மக்கள்.
டேய் அன்பி, உனக்கும் தண்ணீர் தாகமா இருக்கும்.
ஆ
உடன் வந்தவன் அல்லவா? தான் நீரா குடி.
எனக்கு வேணாம் ஐயா. இன்னைக்கு இருக்கு தண்ணி வாங்கி கொடுத்துருவேன். இல்லாத நீ கடையாண்ட போய் உன் கையில யாரா வாங்கி கொடுப்பாங்கன்னு பார்த்து கிடக்குவா. எனக்கு வேணாம்.
டேய் குடிடா, டேய் குடிடா, வேற என்ன போடா, நானே குடிச்சிடறேன்.
வானாங்க வானாங்க. வா.
டேய் என்ன ஒரே வாடை வீசுது?
ஆ அது கைவாத மோர் சொம்புன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, அது மழை சொன்ன தண்ணி,
அதான் சொம்பு ரொம்ப அடி வாங்கி இருக்குது.
அது எங்க ஆயாளுது.
அதான் ரொம்ப அடி வாங்கி போயிருக்குது.
அதெல்லாம் உள்ளே ஒரு ஓட்டல் இருந்தது.
ஆமா, ஏன் சொம்பு நல்லா இருக்கும்
பொய்யும் கிடைக்குது.
டேய் சரி நானே
வெங்கலம்.
கலாய் பூசி பீரோவில் வை.
டேய் நான் கண்ண முடின்னு குடிச்சிடறேன்டா.
கண்ணை மூடிக்கினா சாப்பிடணும் ஐயா.
எப்படி
எந்த ஒரு பொருள் சாப்பிடாலும் அதுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குதுங்க.
விதிமுறை இருக்கா?
இப்ப தண்ணியை அண்ணாந்து சாப்பிட தெரியுமா?
ஏண்டா ஏய் மேக கூட்டங்கள் ஒண்ணு சேர்ந்து பூமியில மழையா கொஞ்சம் பூமியில மேல நமக்கு தண்ணி கிடைக்குது.
இந்த தண்ணீர் ஆனது நமக்கு எங்கிருந்து கிடைக்குது? ஆமா, இந்த ஆகாயவாணி அந்த தண்ணியை நமக்கு தரா.
ஆமா,
அதனால ஆகாயவாணிக்கு நன்றி சொல்ற மாதிரி தண்ணி வந்து அண்ணாந்து சாப்பிடணும்.
அண்ணாந்து குடிக்கிறோம்.
சாப்பாடு ஏன் குஞ்சு சாப்பிட தெரியுமா?
ஏண்டா ஏண்டா பூமியில நெல்லா விளைஞ்சி நம்ம சாதமா சமைச்சு சாப்பிடுறோம், அரிசி ஆக்கி.
இந்த அரிசியானது எங்க விளையுது? இந்த பூமாதேவி அந்த அரிசி நமக்கு தராங்க.
ஆமா,
அதனால பூமாதேவிக்கு நன்றி சொல்ற மாதிரி சாப்பாடு வந்து தலை குஞ்சு சாப்பிடணும்.
உழுதி சாப்பிடுறோம்.
சரக்கு ஏன் கண்ணை மூடிக்கிட்டு சாப்பிட தெரியுமா?
ஏண்டா
நீ கண்ணை மூடிக்கிட்டு சாப்பிட சாப்பிட கண்ணை மூடிக்கிட்டு புழுடா அப்படின்னு சரக்கு நம்மளை பார்த்து சொல்லுது.
ஏய் நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுடா.
இறந்து விட்டாரு டாக்டர் அப்துல் கலாம். அவருக்கு செக்ரட்டரியா இருக்க வேண்டிய ஆள் நான்.
அங்க இருக்கப்படியான இங்க வந்த.
கூட்டுரோட்டுக்கு வேணும் வந்து பையன் துணியேற்ற ஒய்வான பக்கம் சாப்பிடு.
சரி நான் கொடுத்துறேன் பண்ண.
ஏ தந்தானானே தந்தானானே தனனா தந்தானானே தந்தானானே தனனா தந்தானானே தந்தானானே தனனா.
எந்த மணி நமக்கு வேலை செய்யாது.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இருக்கு பாருங்க.
நல்லா இந்த மனுஷன் சூனி வச்ச மாதிரி ஆயிட்டானாமா மானாரியா வந்து உலாத்தி கிடக்குறியே.
ஏய் அன்பே, என்னடா பூமி சுத்துது?
ஓ கடகால போட்ட சரியில்லையா
யாரா போட்டா கடைக்கார அவனை கொண்டு வர செருப்பு எடுத்து மோன்னு மோன்னு தள்ளி போடுறான்.
ஐயா? செருப்பு எடுத்தா அடிப்பாங்க, மொல்ல மாட்டாங்க. ஏன் இப்படிலாம் பேசுற?
டேய் லைட் நல்லா புழு புழுன்னு எரியுதா?
எல்லாருமே தூங்கி கண்ணா பண்ணி எங்கிட்டு வருப்பாரு. இப்பதான் போறான்.
எங்கடா அந்த அடையாளத்தை அவனை கொண்டு வர அவனை கைத்து மேல கால வச்சு ஒரே மாதிரி மேய்ச்சா அவனை.
இன்னும் ரெண்டு நிமிஷத்துல தூங்கிடுவான்.
டேய் டேய்
ஐயா தாலி கட்டிய மனைவி இருக்கும்போது எல்லாம் தகாத வேலைங்க. வாணா சொன்னா கேளுங்க, வாங்க போய் போவா.
டேய் நீ போடா. டேய் போடா.
சரி போ. யாருங்கண்ணா
டேய் இங்க வாடா. டேய் நீ போடா.
மறுபடியும் போவா.
ஆமா டேய் போடா.
ஏய் போடா. லூசானா?
ஹலோ yes Kusumi.
இளவரசி. S குசுமியா?
ம் what your name please?
What your name ப்ளீஸ்னா அப்படின்னா என்ன?
உங்க பேர் என்ன?
என் பேரா? என் பேர் தான் ஷகிலா.
ஆ ஓ Shakila, வெரி
ஆமா. ஐயா sweet name.
ah sweet name.
ஆமா, உங்க பேர் என்ன?
My name is Sundar.
என்ன சுண்டல்?
Ah மூக்கல Sundar.
அடடா,
My name is Sundar. Sundar.
Sundar இந்நாட்டு இளவரசர்.
ம் ஆமா.
இத பாருங்க, உங்க பேரை நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா நேரில் பார்த்தது கிடையாது. ரொம்ப அழகா இருக்கிறீங்க. பேருக்கேத்த உருவம், உருவத்துக்கு ஏத்த பெயர், அரும்பு மீசை, குறும்பு பார்வை, ரொம்ப அழகா இருக்கிறீங்க. பொருத்தமா தான் வச்சிருக்காங்க உங்க தாய் தந்த உங்களுக்கு பேரு.
சகிலா,
இருந்தாலும் உங்களுக்கு தாகம் தீர்ந்ததா?
நீ குடித்த தண்ணினால் தாகம் தீர்ந்து விட்டது.
இதோ பா இத பாருங்க, நேரம் ஆயிடுச்சு. யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க. சரிங்களா? நான் வாரேன்.
சகிலா, ஏய் சகிலா, ஏய் சகிலா, ஏய் நில்லை.
ஐயோ நான் போறேன். ஐயோ நான் போனோம். நான் போறேன். இல்ல நான் போனோம்.
ஏய் நீ உடைத்த தண்ணினால் தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் உன் மீது எனக்கு மோகம் பிறந்து விட்டது.
மோகமா?
ஆமா, நீ வாழ்ந்தால் உன்னோடு இல்லைனா மண்ணோடு விடுவேன்.
ஐயோ இளவரசே, என்ன நீங்க தவறா பேசுறீங்க? ஒரு நாட்டு இளவரசர் நீங்க. உனக்கும் எனக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாது. ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன் நானு. எனக்கு சொந்தம் சொல்லி கூட யாருமே கிடையாது. உங்களுக்கு எனக்கு செட் ஆகாதுங்க. நீங்க வேற ஆளை பாருங்க.
சகிலா, அந்த பெருனுடைய படைப்பில் நீ அழகு வாழ்ந்தவள். உன் அழகுக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. அப்படி கூட வாழ்ந்தால் உன்னோடு தான் நான்.
ஐயோ அப்பேற்பட்ட வார்த்தையை உரைக்க வேண்டாம். இத பாருங்க, எனக்காக உயிரை விட துணிஞ்சிட்டீங்க.
ஆமா,
இருந்தாலும் உங்களை காதலிக்கணும், உங்களோட ஆசை சந்தோஷமா இருக்கணும்னு எனக்கும் ஆசைதான்.
மனசுல எண்ணம்
ஆனா நிலைமை தடுக்குது.
என்ன தடுக்குது?
ம் ஒரு பக்கம் இருவரும் சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லுது, ஒரு பக்கம் வேண்டாம்னு சொல்லுது.
ஆமா, ஏன் என்ன காரணம்?
காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கா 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 கல்யாணம் ஆ இல்ல, கல்யாணமே ஆகல.
சத்தியமா அவளை?
சத்தியமா கல்யாணம் ஆகல.
அப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
ஐயோ, இந்த ஒரு வார்த்தைக்காக தானே காத்திருந்தேன். அப்படி நான் இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
அப்புறம் என்ன தயக்கம்?
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஆ லா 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 லா. ஒருவர் மீது
ஒருவர் தாங்கி ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு.
அப்படியா?
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
பத்து தேனை போல்
சொல்லும் வார்த்தைகள்
பட்டு பூவை போல் பார்க்கும் பாவைகள்.
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
நாம் இருவரும் இணைபுரியாமல் ஒற்றுமையோடு வாழ வேண்டும்.
ஆமாங்க.
இருந்தாலும் உன்னிடத்தில் புன்னகை இருக்கிறது, ஆனால் புன்னகை ஒன்று கூட இல்லையே சரசா.
ஏங்க ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன் என்கிட்ட எது பொண்ணும் பொருளும்.
அப்படி என்றால் கலக்க விடுவது தேவை கிடையாது. ஏன் மனமிருக்கின்றாள் ஸ்ரீதேவி?
எப்படி வாரி போவாங்களோ,
ஐயோ
நீ போற வழியில எப்படி ஆக்சிடென்ட் ஆகி சாவிடா பாவி.
ஐயோ,
அஞ்சு வயசு பசங்க அறியாத பிள்ளைங்க வந்தா கூட நான் தலை நிமிர்ந்து நடக்க மாட்டேன்னு என் கற்புக்கு எடுத்துட்டியாடா,
ஏய் சகிலா,
என் கற்புக்கு எடுத்துட்டியாடா குட்டி,
அவன் அப்படி பாக்குறான். டீ கொஞ்சம் பாரு, என்ன அப்படி பாக்குறான்?
என் வாழ்க்கை போச்சு. கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உங்கள்கிட்ட பேசியிருக்க மாட்டேன், உங்கள்கிட்ட பழக இருக்க மாட்டேன், உங்கள்கிட்ட சந்தோஷமா இருந்திருக்க மாட்டேன். என் வாழ்க்கை கெடுத்துடா பாவி மனுஷன்.
ஏய் சகிலா, ஏய் ஏய் ஏய்
ஈ
ஏய் யாருடா?
ஔ
ஏய் சரிங்களா, திருமணம் மட்டும்தான் நடந்தது. இருந்தாலும் ஒரு கணவன் மனைவி ஒன்று இருக்கக்கூடிய வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் முதல் படி அந்த முதல் இரவு. அந்த முதல் இரவே நடக்கல.
மாமா
ஆமா, ஜில்லுன்னு ஒரு பள்ளியில இருக்கு.
மாமா, நான் எதனா தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சுக்க.
ஆ ஆ உன் மேல கோவமே கிடையாது.
முக்கியமான வேலையை அந்த வேலை தான் செய்யல.
இல்லையா?
ம் என்னங்க, முதலிரவு நடக்கலன்னு உங்களுக்கு வருத்த வேண்டாம்.
ஆ ஆமா, ஏ நான் மன்னிச்சுட்டேன்.
அதான் நான் இருக்கிறேன் இல்ல. எதனா தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சுக்குங்க. இனிமேல் உங்களுக்கு கோபம் வர அளவுக்கு நான் நடந்துக்க மாட்டேன், கோபமா பேச மாட்டேன்.
அப்படியா?
இனிமேல் உங்களை நான் அன்பா பாசமா பாத்துக்கிறேன், பயப்படாதீங்க.
அப்படியா? ஏ
இத பாருங்க, எந்த ஒரு பெண்ணா பிறந்ததுமே அவளுக்கு கோபம் வரத்தான் செய்யும். ஏன்னா ஒருவனுக்கு ஒருத்தையே வாழணும் தான் ஆசைப்படுவா. அதை போலதாங்க நானும் ஆசைப்பட்டேன்.
அப்படியா?
கல்யாணம் ஆயிடுச்சுமே கோபம் வந்துருச்சு.
அந்த கணக்கு தேவை கிடையாது.
ம்
புறப்படுகிறேன். காவலன் அனுப்பி அனைத்து பொன் பொருள் வாங்க மாதிரி உத்தரவு இருக்கு.
ஏங்க நீங்க போக போறீங்களா?
நான் போக போவது கிடையாது.
நீங்க போனீங்கன்னா அப்பவே நான் தூக்கில தொங்கிடுவேன்.
ஐயோ, நான் போக மாட்டேன்,
என்னை விட்டு இனிமேல் நீங்க எங்கோ பிரியக்கூடாது.
எங்கேயும் போக மாட்டேன்.
ஒரு நொடி பிரிந்தா மறு நொடி என் உயிர் போயிடும்.
இது போல மனைவி கிடைக்கிறது கூட்டு வச்சுக்கணும் பார்த்து என்னை விட்டு பிரிவதற்கே மனம் கிடையாதுன்னு சொல்றாங்க.
ஏங்க நகையெல்லாம் காவல சொல்லி அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு வர சொல்லுங்க. வாங்க போகலாம்.
புறப்படு.
அம்மாடி, என்னுடைய மாமா வழக்க பலகாரம் இன்றுதானே முதலிரவு. நகரவள சென்ற என் கணவரை காணவில்லையே, எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லையே. சரி வரணும் பார்க்கலாம். பலகாரா பலகாரா, அவர் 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 ஐயோ அம்மா, அம்மா எவ்வளவு பெருத்தடி அம்மா, வயிறு சொன்ன
பலகார ஊத்துற நிலைமையில இருக்குதுமா. என்னம்மா என்னது அப்படி சொல்லுமா?
பலகாரா. இன்று என்ன நாள் தெரியுமா?
என்னம்மா?
எனக்கு என் கணவருக்கு முதல் இரவு. அஞ்சு லிட்டர் பால் வாங்கி சுண்டை காய வச்சிருக்கிறேன்.
ஆமா,
பாதாம் பிஸ்தா முந்திரி திராட்சை ஆத்திரி போட்டு காலைல வச்சிருக்கேன்.
கோவை சரளா வடிவேலு கொடுக்காத எட்டுமே பூனைக்கு ஊத்துற மாதிரி நீ நாய்க்கு ஊத்து.
குறும்பு.
நானா?
ஆமா ஆமா, எங்க வீட்டுக்காரு எங்க?
ஆமா ஆமா. உங்க வீட்டுக்காரர் அங்கேயே பஞ்சராகி நின்று கிடக்குது.
விளையாடாத.
நானா விளையாடுறேன், அவரு இறங்கி விளையாடுங்கிறாருமா. மா, நானும் இளவரசன் நகரவலம் போனோமா, திடீர்னு ஐயாவுக்கு தண்ணி தாங்க அதிகமாகி போச்சு.
நாட்டுல தண்ணிக்கா பஞ்சம். எவ்வளவு மழை பெஞ்சு தண்ணி கொடுக்க வேண்டியதானே?
சாக்கடையில் வைக்கிற தண்ணிலாம் குடிப்பாங்களா? யார் மாதிரி? அம்மா, காட்டு மாரியம்மன் ஆலயத்து பக்கத்துல ஒரு குடிசை இருந்துமா, அங்க போய் தண்ணீர் கேட்டேன். சகிலான்னு ஒரு பெண்ணு தண்ணி எடுத்தாந்து கொடுத்தா.
என்ன என்ன என்னுடைய கணவர் ஏறு கூட பார்க்க மாட்டார்.
ஆமா, ம், ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு மூணாவது வீட்டுக்காரு வீட்டுக்காரு அப்படித்தான் நான் நினைச்சமா.
உத்தம.
தண்ணி வாங்கி சாப்பிட்டாரோ இல்லையோ, அந்த சகிலா மீது மோகத்தாலே அந்த தாசி வீட்டிலே தங்கிட்டாரு. உன் வாழ்க்கையா போச்சு.
அம்மா, ஐயோ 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 ஐயோ.
இந்த பாவி நான் ஏமாந்து விட்டேனே அம்மா, ஏமாந்து விட்டேனே. அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து ஊரறிய உலகம் அறிய ஆக்கினி சாட்சியாக அனைவருக்கும் முன்பதாக மணமேடையில் மாலையை மாற்றி மாங்கலத்தை கட்டி என் ஆசை மணாளா, என்னை மறந்து வேறு ஒரு பெண்ணோடு வாழ்வதற்கு உனக்கு எப்படி மனம் வந்தது? உங்களை பிரிந்தாலும் எப்படி வாழ போகிறா? கனவாக வந்த கலைந்து போனதம்மா, கண்ணீரில் நனைந்த
நெஞ்சம்
கலங்கி வாடுதம்மா.
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்ல.
சொல்லி அழையார் முன்ன பின்னாடுதல் சொல்லி தர சோதனை
தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்ல.
சொல்லி அழையார் முன்ன பின்னாடுதல் சொல்லி தர. சொல்லுங்க சொல்லுங்க அழுத்தி சொல்லுங்க சொல்லி துடித்தவன்.